விஜய் சுத்தமா பிடிக்காது.
ஓ, ஏன்?
நிறைய ரீசன்ஸ் இருக்கு. எப்படி சொல்றது? ஓகே, நம்பர் 1, அவன் அப்பாவால தான் அவன் சினிமாவுக்கே வந்தான். இல்லைன்னா அவனால எவனும் மதிச்சிருக்கவே மாட்டான்.
இல்ல, உங்களை ஸ்கூல்ல யார் சேர்த்து விட்டாங்கன்னு கேக்குறேன்.
அப்பா தான்.
காலேஜ் எஸ்ஆர்எம்ல?
Yeah, SRM, MBA, gold medal, university first.
Wow.
Yeah.
அதுவும் அப்பா தான் சேர்த்து விட்டாரா?
ஆமா.
அப்ப உங்க அப்பா இல்லைன்னா நீங்க ஒரு வேஸ்ட்.
What?
ஆமா, உங்க அப்பா உங்களை காலேஜ்ல சேர்த்து விட்டதால தானே நீங்க இப்ப இந்த நிலைமையில இருக்கீங்க. இல்லாட்டி இந்நேரம் நீங்க எங்கேயாவது பிச்சை எடுத்துட்டு இருப்பீங்களா?
What the fuck are you talking? See, அப்பா அம்மா பசங்களை ஸ்கூல் காலேஜ் சேர்க்கறது that's natural, that's the duty. But நான் கோல்ட் மெடல் வாங்குனது, யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வாங்குனது நான் கஷ்டப்பட்டு படிச்சதுனால.
உங்களை ஸ்கூல்ல காலேஜ்ல உங்களோட அப்பா எப்படி சேர்த்து விட்டாரோ அதே மாதிரிதான் விஜயோட அப்பா அவரை சினிமால சேர்த்து விட்டாரு. அவரை மாதிரியே எத்தனையோ டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அவங்களோட பசங்களை சினிமால சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனா அவங்க யாரும் தளபதி ஆகலையே.
இவரை பார்த்து தமிழ்நாட்டை பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?